கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம் செப்டம்பர் மாதத்தின் முதலாம் நாளிலே தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கடவுளுடைய கரம் தாமே நம்மோடு கூட இருந்து கடவுள் மீது நாம் வைத்த நம்பிக்கையின் பிரகாரமாகவே கடவுள் நம்மை ஒவ்வொரு நாளும் அருமையாய் வழிநடத்தினார், பாதுகாத்தார், நம்முடைய எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதித்தார், பலவீனங்களை எல்லாம் போக்கி நமக்கு உற்சாகத்தை கொடுத்து வழிநடத்தினார். இன்றும் கூட இந்த மாதத்திற்கான இறைவாக்காக நாம் பெற்றுக்கொள்கிற வார்த்தை யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஒன்பதாம் மாதத்திலும் கூட கடவுள் ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு இறைவாக்காக கொடுக்கிறார். கடவுள் நமக்கு இந்த மாதம் வியத்தகு செயல்களை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படியான வியத்தகு செயல்களை நாம் பெறுவதற்கு நாம் நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற அறிவுரையையும் கடவுள் இன்று நமக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் வசிக்கும் வீடாக இருந்தாலும் சரி, செய்யும் தொழில் வேலை ஸ்தலமாக இருந்தாலும் சரி, படிக்கும் இடமாக இருந்தாலும் சரி, முதலாவதாக நாம் எதிர்பார்ப்பது அந்த இடம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதே. அதே போலதான் கடவுள் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? நம்முடைய அகமும் புறமும் தூய்மையாக இருந்தாலே போதும், கடவுள் எந்தெந்த விண்ணப்பங்களை அவருடைய பாதத்திலே நாம் நம்பிக்கையோடு வைத்திருக்கிறோமோ அந்த நம்பிக்கையின் பிரகாரமாக, நம்முடைய கீழ்ப்படிதலின் பிரகாரமாக கடவுள் வியத்தகு செயல்களை நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார், விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் நம்மை சுய சோதனை செய்து நமக்குள் இன்னும் என்ன காரியத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று சிந்திக்க கடவுள் இன்று நம்மை அழைக்கிறார். இயேசு மகாராஜாவின் பரிசுத்த இரத்தம் நம்முடைய எல்லா பாவங்களையும் சுத்திகரிக்க வல்லமையுள்ளதாக இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அப்படியானால் கடவுள் நம்மை சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆனால் ஏசப்பா என்னை சுத்திகரியும், உமது இரத்தத்தினால் என்னை தூய்மையாக்கும் என்று எப்பொழுது நாம் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்தை அர்ப்பணிக்கிறோமோ அப்பொழுது அவருடைய பரிசுத்த இரத்தம் நம்மை தூய்மையாக்கும். அப்படியாக நாம் தூய்மையாக மாறும் பொழுது, அவருடைய பிள்ளையாக மாறும் பொழுது அவர் நமக்கு வியத்தகு செயல்களை செய்ய தொடங்குவார். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதங்களை கடவுள் நம் வாழ்க்கையில் செய்வார், நம் குடும்பத்திற்கு செய்வார். நாம் என்றோ சில விண்ணப்பங்களை கடவுளின் பாதத்தில் ஏறெடுத்து அதை மறந்தே கூட போயிருப்போம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிற நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் இது நாள் வரை ஏறெடுத்த மறந்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதிலளிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் அதற்கான வியத்தகு செயல்களை காணப்போகிற மாதமாய் கடவுள் நமது கரங்களிலே ஆசீர்வதித்து கொடுக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மை தூய்மையாக்க என்னென்ன காரியங்களை நான் செய்ய வேண்டும், நான் எந்த இடத்திலே சோம்பலாகி படுத்து விட்டேன், எந்த இடத்திலே நான் அசட்டை செய்தேன் என்று இன்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குடும்பமாய் அமர்ந்து ஆலோசித்து பாருங்கள். அப்பொழுது உங்கள் கண்களின் முன்னே இருக்கிற எல்லா காரியங்களும், தூய்மையற்ற காரியங்களும் உங்கள் கண் முன்னே கடவுள் கொண்டு வருவார். அவை எல்லாவற்றையும் இன்று அவருடைய பாதத்திலே அர்ப்பணியுங்கள். நம்மை தாழ்த்தி அவரிடம் மன்னிப்பு வேண்டும் பொழுது நம்மை மன்னித்து எல்லாவற்றையும் தூய்மையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த இறைவாக்குக்குரிய விளக்கங்களை, தியானத்தை நாம் ஒவ்வொரு ஞாயிறு செய்தியிலும் தியானிப்போம். கடவுள்தாமே இந்த மாதம் முழுவதும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் கூட இருந்து நம்மை தூய்மைப்படுத்தி நமக்கு வியத்தகு செயல்களை செய்வார் என்று விசுவசிப்போம். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதம் செப்டம்பர் மாதத்திற்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. கடந்த மாதம் முழுவதும் எங்களை அருமையாய் பாதுகாத்து வழிநடத்தின தேவன், இந்த மாதம் முழுவதும் கடவுள் கொடுத்த வாக்கின்படியாக இயேசப்பா எங்களை நாங்கள் தூய்மைப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் வியத்தகு செயல்களை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இறைவாக்கு இந்த மாதம் முழுவதும் கடவுள் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையின்படியாகவே நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நம்மை தூய்மைப்படுத்தி அவருடைய கண்களுக்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம். ஒவ்வொரு நாளும் வியத்தகு செயல்களை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஆமேன். God bless you.